¡Que

காவல் சேய்யா ஏய் ஹாய் கொஞ்சமரம் மாட்டல ஏன் உரு ஏன் இருக்கேமா அம்மா போறா

இப்போ <laughs> மோட தலை பிளஸ் ஏ பிளீஸ் போய் செல்லை <laughs> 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 செக் <laughs> பண்ணுவ வா நீ மாட்ட

வித்தாரி சின்னம்மா தான பேர் சின்னம்மானே வெட்டனார் கரா இங்க ஏ தனக்கு அట్లా சின்னமடி பேர் படுத்துறே பிரியா மூர்ல மார்சன் வா அந்த ஊர் மனுர் ஓல குண்ட புடி படு படு தன்ன சின்னமரை ஊர்ல புடி குடு ரோஜா பிட்ட நீ எம்மக்கு வெட்ட வேண்டியதுக்கு பையா நீ லோபற நா குடுகா நீ அட்லே எம்மக்கு படுத்துறே நீ லெஞ்சுக்கு வெட்டற அట్లా பேஜேறி எத்த நூல்ல திண்ண பேர் அట్లా அட்லே ஓட தான கோல ஆறி அம்மக்கு மொண்டதி இப்படிக்கே நமக்கு ஏம் பிளிச்சவலாம் மதி மேம் மனுக்கடி எவரம நீ யமலே மத்த யமல்கன்னாட்டுக்ளப்பா இப்ப இருக்கிற மர்ச்சனமேல சையில நர யம்பு குட்டின எல்லைய ஜெயமன்ன வரவட்டாண்டியோ ஜெயக கடவுண்ணே ஏமா சொந்த மாற்றுக்கு நடிக்குது புறவளே வரவளே ஏங்கு தெக்கிரு பத்தவ மல்லிவே ஏங்கு பட்டளைக்கு தெரிமா தாரி வழிபாடு <laughs> <laughs> இப்படிக்கடி <laughs> சொ அது எண்ணி நெர்சுட்டேன் ஜனால் தான் இப்படி மறுசு பிச்சுக்கோ நீங்க ஏய் ஆ வாய் மெنده பட்டது சடினா கொண்டா ஐ மம்மின்னு பாக்குட்டு பாப்பனா மகாரன் வந்துருச்சு ஏய் யூ செஞ்சேனே कौन गया? ये बड़े चरमाला हैं। हाँ। ये बड़े पंद्रह पाल मोचे थे। हाँ। ले ही है ना ये ले ही है। अपना ना मार्केट लेने वाला। ले मत वाला। रिड्डी है? हाँ। लागू नहीं चला नहीं कब? हाँ। बुलिया। हाँ। रोड़ी। बिक्की साने दिल्ली जाते हैं। எக்ையோட் படி மாதிரி எந்த கொட்டினா எப்படினா நீங்க நீங்க சாய் தங்காதயா ஹய் గోడు కొట్టిన గోవత్య ఇంట్లో చూడు మగోడు పట్టుకుని ఆడపిట్టి బయట కొడతంటే చూడు వాడు వంశ మారిపోయి మగోడు నేను పట్టుకొని అనుకుంటారు జనాలు వాడు చూడు మగోడేనా ఆడపిట్టి కొడతా ఇప్పుడు ఎట్లా చేతిపా ఆడోళ్ళకి ఆడోళ్ళు బుద్ధి మాటలు చెప్పుకుంటారు ఎట్లా అట్లా కాలేదనుకో పెట్టేద్దామో హక్కి కాదు తొలకే తీసుకుంటామని ఆడాలి వాళ్ళు వచ్చి వాళ్ళు ఫోన్ డబ్బు ఏర్పడింది கேட்கோ வேண்டியே பாஸ் மாடல வரதாடா ஏன்னா இந்த ஐய முக سنڈیو வேண்டம மாமா இது கொண்டடி ஊலாவுதே டேய் இது தான் சாத்ரநாமம் மறந்து தாண்டா ஹம் ஏம் ல சாடோ हां 나 தெல்ல கூத்துரோ 나 மேன பகம் न्याளல தெனத்து ஏசுக்குறியே அவ்ளே நீ மகோடனா மா மாதிச்சியாடா ஏன் பாமா தனி சாசனமையை மனுப்பிட்டு அதுக்கான மறக்க போட்டு தனி தனக்கு మళ్ళీ తినేస్తాడు దానికి నేను సమాధానం చెప్పను అడిగిన బాబా సమాధానం చెప్పిండు నగన్ రాగేస్తా అవులే